வணக்கம். இன்றைய mukkiya seithigal. முதுநிலை நீட் தேர்வு வருகின்ற ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு விரிவாக்க திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் வருகின்ற 15ஆம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு வேளாண் பல்கலையில் தொலைநிலை பைலட் பயிற்சியை முடித்த 104 பேருக்கு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. கிரீஸ் நாட்டில் வாரத்தில் 6 நாட்கள் வேலை என்ற திட்டம் அமலுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற இரு அவைகளையும் ஜனாதிபதி அவர்கள் ஒத்திவைத்த நிலையில் வருகின்ற 22ஆம் தேதி மீண்டும் நாடாளுமன்றம் கூடுகிறது என்றும் 23ஆம் தேதி ஒன்றிய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற 15ஆம் தேதி முதல் புதிதாக விண்ணப்பித்துள்ள 1,48,000 பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகையான 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க உள்ள இந்திய அணி வீரர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று கலந்துரையாடினார். தமிழர்களுக்கு தாங்கள் மிக பெரும் பெருமையை தேடி தந்துள்ளீர்கள் என்று பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினரான முதல் தமிழ் பெண்ணான உமா குமரன் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னை செம்மொழி பூங்காவில் ஊரும் உணவும் என்ற பெயரில் புலம்பெயர்ந்தவர்களின் உணவுத் திருவிழா நேற்று தொடங்கிய நிலையில் வருகின்ற 7ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திரைப்படங்களில் நடிகர் விஜயகாந்த் அவர்களின் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கு முறையான அனுமதி பெற வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி நடைபெற உள்ளதன் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் ஜூலை 10ஆம் தேதி பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மாங்காட்டில் உள்ள வெள்ளீஸ்வரர் கோவில் பிரமோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நேற்று விமர்சையாக நடைபெற்றது. தேசிய மாணவர் படை இடையேயான துப்பாக்கி சுடும் போட்டி திருச்சியில் இன்று தொடங்கி வருகின்ற 12ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் ஜாமீன் கோரிய வழக்கில் சிபிஐ பதிலளிக்க டெல்லி ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. கால்நடை பண்ணை அமைப்பவர்களை தேர்வு செய்து கடனுதவி அளிக்க முடிவு செய்துள்ளோம் என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அனைத்து ரேஷன் பொருட்களும் மக்களை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar அவர்களின் முன்ஜாமீன் மனு மீது தீர்ப்பு இன்று வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 7,581 கோடி ரூபாய்க்கான 2000 ரூபாய் நோட்டு திரும்பப் பெறுவதற்கு வரவில்லை என்று ரிசர்வ் வங்கி தகவல் தெரிவித்துள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையொட்டி ஜூலை 8ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து வாக்குப்பதிவு முடியும் வரை மேற்கொள்ள வேண்டிய விதிமுறைகள் வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தொலைதூர கல்வி படிப்புகளில் சேர்வதற்கு இன்று முதல் விண்ணப்பம் வழங்கப்படும் என்று சென்னை பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது.
இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜூலை 8ஆம் தேதி வெளிநாடு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் இந்திய தடகள வீரர்கள் 27 பேர் கொண்ட பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் 5 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மூலம் அதிக டிக்கெட் விற்பனை செய்யும் அரசு விரைவு போக்குவரத்து கழக நடத்துனர்களுக்கு பரிசுத் தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்வித்துறையில் 3 ஆண்டுகளுக்கு மேல் ஒரே இடத்தில் பணிபுரியும் அலுவலர்களுக்கு இடமாறுதல் செய்ய பள்ளி கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. நீலகிரி மற்றும் கோவை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று 54,080 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 97 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.